வணக்கம் and welcome to FILMY DECODER. Raayan படத்தோட ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஏதோ ஒரு சம்பவத்தை சைலண்டாக பண்ணிட்டு சாந்தமாக உட்கார்ந்து இருக்கிற தனுஷோட தலையில் துஷாரா அழுதுகிட்டே தண்ணி ஊத்துறாங்க. அங்கே தான் ட்ரெய்லர் ஸ்டார்ட் ஆகுது. தலையில பட்ட தண்ணி தரையில படும்போது ரத்த வெள்ளமாக ஓடுது. அதை பார்க்கும்போது பிளட் ரிலேஷனில் யாரையோ தனுஷ் போட்டு தள்ளியிருப்பார் போல. மேபி அதனால கூட துஷாரா அழுதுருக்கலாம். ட்ரெய்லரில் ராயனா இருக்கிற தனுஷுக்கு சுதீப்பும் காளிதாசும் தம்பிகளாக இருக்காங்க, தங்கச்சியா துஷாரா இருக்காங்க. ஒரு ஃப்ரேம்ல கையில தங்கச்சியை தூக்கிக்கிட்டு தம்பிகளோட ராயன் மிட் நைட்ல நடந்து எங்கேயோ போறாரு. அதை பார்க்கும்போது சின்ன வயசுல இவங்களோட வாழ்க்கையில நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தால அவங்களோட அப்பா அம்மாவை இழந்து அவங்க எல்லாரும் ஊரை விட்டே ஓடுற மாதிரி தெரியுது. ஸோ அப்படி ஊரை விட்டு ஓடி வந்த அவங்களுக்கு தங்க இடம் கொடுத்து நம்ம செல்வராகவன் தான் அடைக்கலம் கொடுக்குறாரு போல. அடுத்த ஃப்ரேம்ல ஓனாய் சிங்கத்தை வேட்டையாடுற கதையை செல்வராகவன் ராயன் கிட்ட சொல்றத பார்த்தா வாழ்க்கையோட தத்துவத்தை டீ குடிக்கிற டைம்ல கேஷுவலா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ ஊரை விட்டு ஓடி வந்த ராயனுக்கு செல்வராகவன் தான் அடைக்கலம் கொடுத்து மோட்டிவேஷன் பண்றாரு போல. பட் இந்த காட்சிகள் எல்லாமே பிளாஷ்பேக்ல தான் வரும் அப்படின்றத பிளாக் அண்ட் அண்ட் ஒயிட்ல அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற கலர் டியூனே கன்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் எச் ஏ சூர்யா சரவணன் இவங்களோட கேரக்டரை ஓனாய் கூட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ராயன் கேரக்டரை சிங்கம் கூட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிங்கமா இருக்கிற ராயனை சாய்க்கிறதுக்கு அவங்க போடுற ஸ்கெட்ச் தான் ராயன் படத்தோட கதையா இருக்கும்னு தோணுது. அடுத்த ஃப்ரேம்ல பாத்தீங்கன்னா ஆம்பளையா இருந்தா இங்க வர சொல்லுன்னு எச் ஏ சூர்யா ராயனை சண்டைக்கு கூப்பிடுறத பார்த்தா ஏற்கனவே அடிக்க அனுப்புன எச் ஏ சூர்யாவோட ஆளுங்களை ராயன் போட்டு பொளந்திருப்பார் போல. ஸோ அந்த காண்டில் தான் இனிமே யாரையும் அனுப்பி வேஸ்ட்டு, நம்மளே நேராக களத்தில் இறங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எச் ஏ சூர்யாவே நேருக்கு நேராக ராயனை சண்டைக்கு கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராயன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் ராயன் கேரக்டரை ராவணன் கூட கம்பேர் பண்ணி காட்டியிருப்பாங்க. ராமாயணத்தில் ராவணனுக்கு ரெண்டு தம்பிகளும் சூர்பனை அப்படின்ற தங்கச்சியும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ ராயன் படத்துலையும் ராயனுக்கு ரெண்டு தம்பிகளும் ஒரு தங்கச்சியும் இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ராமாயணத்துக்கும் ராயனுக்கும் கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு தோணுது. ட்ரெய்லரோட எண்டில் எதை சொல்லி அவனுங்களை சம்மதிக்க வச்ச, கேஸை வாபஸ் வாங்க வச்சேன்னு போலீஸ் ராயன் கிட்ட கேட்கும்போது அதுக்கு ராயன் சண்டை போட்டதை மறைச்சு கெஞ்சி கேட்டேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த சீனை பார்க்கும்போதே சம்பவத்தை பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சைலண்டாக நிற்கிற கேரக்டர் தான் இந்த ராயன் கேரக்டர் அப்படின்றது தெரியுது. ஸோ படம் முழுக்கவே தனுஷ் ராயன் கேரக்டரில் சைலண்டாக தான் இருப்பார் போல. பட் ராயனோட தம்பிகள் ரெண்டு பேரும் அப்படி இல்லை. இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் வேற மாதிரி கோபக்கார தம்பிகளாக இருப்பாங்க போல. ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் சில ரவுடிங்களை என்கவுண்டர் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதே இடத்துக்கு ஒரு கட்டத்தில் ராயனுமே வருவார். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது பிரகாஷ் ராஜுக்கும் ராயனுக்கும் என்ன சம்பந்தம், ஒருவேளை ராயன் பிரகாஷ் ராஜுக்கு மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுறாரா அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. பட் படம் பார்த்தா தான் தெரியும். ஸோ இன்னொரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ராயனும் ராயனோட தம்பிகள் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஃபைட் பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க.
மேபி அது சரவணனோட வீடாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு கட்டத்தில் சரவணனுக்கும் அவங்களுக்கும் தகராறு வந்து அதுக்கு பழி வாங்க சரவணனை அடிக்க அவங்க எல்லாருமே கிளம்பி போயிருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொதுவாக செல்வராகவன் தான் அவரோட படங்களில் கலர் ஷேடிங் அதிகமாக யூஸ் பண்ணுவார். Negative character and positive character அப்படின்னு கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி கலர் ஷேடிங் யூஸ் பண்ணுவார். பட் இப்போ அதே மாதிரி தான் ராயன் படத்தில் தனுஷுமே கலர் ஷேடிங் பக்காவாக யூஸ் பண்ணியிருக்காரு. சினிமாட்டோகிராஃபி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு ஆங்கிளில் பார்த்தா செல்வராகவன் படம் மாதிரி தெரியுது, அப்படியே இன்னொரு ஆங்கிளில் பார்த்தா வெற்றிமாறன் படம் மாதிரியே தெரியுது. ஸோ சினிமாட்டோகிராஃபி சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு தனுஷ். ட்ரெய்லரில் யாரும் கதையை கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு ட்ரெய்லரை பக்காவாக சூப்பராக கட் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அபர்ணா அண்ட் வரலட்சுமி இவங்க ரெண்டு பேரையுமே அதிகமாக காட்டலை, சொல்லப்போனால் காட்டவே இல்லை. ராயனுக்கு தங்கச்சியாக வர துஷாராவையும் அதிகமாக காட்டலை, ஒரு சில சீன்ஸில் தான் வராங்க. ஒருவேளை துஷாராவோட கேரக்டரை மையமாக வச்சு தான் இந்த ராயன் படத்தோட கதை மூவ் ஆகலாம். ஸோ அப்படி கூட இருக்கலாம். ஸோ அதனால கூட அந்த கேரக்டரை ரிவீல் பண்ணுனா படத்தோட கதையுமே ரிவீல் ஆகிடும் அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். ஸோ அதனால கூட ட்ரெய்லரில் அவங்கள அதிகமாக காட்டாமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படம், படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ அதை இப்போ கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் இப்போ ட்ரெய்லர்லையும் ஃபைட் சீக்வன்ஸ் அதிகமாக இருக்குது. ரத்த காட்சிகள் அதிகமாக இருக்கிறதால தான் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரெய்லர் டீசெண்டாக ரொம்பவும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ படத்துக்கு ஒரு ஹைப் கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ கண்டிப்பாக படம் நல்லா இருக்கும், பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படின்னு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது. இது தனுஷோட ஐம்பதாவது படம். ஸோ சொல்லவே தேவையில்லை, பக்காவாக தான் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ராயன் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படம் எப்படி இருக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ட்ரெய்லரை பார்த்தவங்க உங்களுக்கு ட்ரெய்லர் பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.